வணக்க மக்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Vetti Pechu. நான் உங்க ஜாக். புரட்சி கலைஞர் சொக்கத்தங்கம் captain Vijayakanth நம்மளை விட்டு போயிட்டாரு. அவரை பத்தி நான் பேசணும்னு நினைச்சேன், அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். அவரோட கடந்து வந்த பாதையை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி மதுரையில இருக்க திருமங்கலத்துல பிறக்கிறாரு. இவரோட சினிமா நேம் தான் vijayakanth. இவரோட ரியல் நேம்னு பார்த்தா நாராயணன் விஜயராஜ். இவரோட குடும்பம் ஏழ்மையான குடும்பம் கிடையாது, ஒரு நல்ல பினான்ஸ் கொண்ட குடும்பம் தான். அதாவது அவங்க அப்பா ஒரு ரைஸ் மில் நடத்திட்டு இருந்தாரு மதுரையில. இவர் தொடக்கத்துல எம்ஜிஆரோட தீவிர ரசிகராக இருந்திருக்காரு. எம்ஜிஆர் சினிமாவை விட்டு அரசியலுக்கு போனதுக்கு அப்புறம் rajini சினிமால பீக்கா இருந்தாரு. அதனால rajiniயோட ஃபேனா மாறிட்டாரு. rajiniயுமே vijayakanth மாதிரி கருப்பா இருந்தனால நம்மள மாதிரி ஒருத்தர் வந்து சினிமால சாதிச்சுட்டாரு, நம்மளாலையுமே சாதிக்க முடியும்னு vijayakanth மதுரையிலிருந்து புறப்பட்டு சென்னைக்கு வராரு. அவர் தனியா வராம அவரோட ஃப்ரெண்டு ராவுத்தருமே கூட்டிட்டு வராரு. ராவுத்தர் சினிமால ஒரு கதையாசிரியரா வரணும்னு நினைச்சு உள்ள வராரு. பான் வித் சில்வர் ஸ்பூன் மதுரையில பிறந்த vijayakanth சினிமாக்காக சென்னையில வந்து அரும்பாடு பட்டு இருக்காரு, சோத்துக்கே கஷ்டப்பட்டு இருக்காரு. திரும்ப மதுரைக்கு போகவும் அவருக்கு மனசு இல்லை. போனா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, சென்னைக்கு வர்றோம் சினிமா நடிகரா மாறுறோம்னு சொல்லிட்டு வந்துட்டோம், அதனால நம்ம இங்கதான் இருக்கோம்னு அவரும் விடாப்பிடியா இருக்காரு. இப்படி ஸ்ட்ரகிள் பண்றவர் ஒரு கட்டத்துல சினிமாக்குள்ள என்ட்ரி ஆகுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இனிக்கும் இளமைன்னு ஒரு படத்துல அறிமுகம் ஆகுறாரு. இந்த படத்தோட டைரக்டர் எம் ஏ காஜா தான். விஜயராஜ்னு இருந்த பேரை அப்போ பீக்ல இருந்த ரஜினிகாந்தோட பேர் மாதிரி vijayakanth மாத்திருக்காரு. இனிக்கும் இளமைக்கு அடுத்த அகல் விளக்கு, நீரோட்டம், சாமந்தி போன படங்கள் நடிச்சாலும் இந்த படங்கள் எதுவுமே அவருக்கு வணிக ரீதியா வெற்றியை கொடுக்கல. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல அவருக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் வருது. அதாவது எஸ் ஏ சந்திரசேகரோட டைரக்ஷன்ல சட்டம் ஒரு இருட்டறைன்னு ஒரு தரமான படத்தை கொடுத்து சினிமால அவருக்குன்னு ஒரு இடத்தை பிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் vijayakanthோட ஆஸ்தான டைரக்டரா எஸ் ஏ சி மாறுறாரு. அதாவது விஜயோட அப்பா. தன்னை சினிமால நிலைநிறுத்த உதவுன இயக்குனருக்கு உதவி தேவைப்படும் போது, அதாவது எஸ்ஏசி அவரோட பையன் விஜய்க்கு தொடக்கத்துல அவர் தான் படம் எடுத்தாரு. அந்த படங்கள் எதுவும் சரியா போகாதப்போ தன்னோட மகனுக்கு சினிமால ஒரு நல்ல இடம் கிடைக்கணும், அது உங்களால தான் முடியும், உங்க கூட அவன் அறிமுகமானா ஏ சென்டர்ல இருந்து சி சென்டர் வரையும் அவனோட முகம் தெரிஞ்சிடும், அதனால உங்க ஹெல்ப் வேணும்னு கேட்ட உடனே அவரும் யோசிக்காம பண்ணிட்டா போச்சுன்னு செந்தூர பாண்டி படத்துல விஜயோட அப்பாக்காக சம்பளமே வாங்காம நடிச்சு கொடுத்திருக்காரு. ஆனாலும் எஸ்ஏசி சும்மா விடல. அந்த படம் மிகப்பெரிய ஹிட் கொடுக்குது விஜய்க்கு. அதனால எஸ்ஏசி என்ன பண்றாருன்னா ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கி vijayakanth கிட்ட கொடுத்துட்டாரு. இதே மாதிரி ஒரு சம்பவம் தான் நம்ம suryaக்கு ஹெல்ப் பண்ணணும்னு பெரியண்ணா படத்துலயுமே ஒரு கேமியோ பண்ணி கொடுத்துருப்பாரு. இந்த மனசுலாம் வேற எந்த ஹீரோக்கு வரும்? இப்போ இருக்க டாப் ஹீரோஸ் கூட புது டேரக்டர்ஸுக்கு வாய்ப்பு கொடுக்க தயங்குவாங்க. ஆனா நம்ம கேப்டன் அப்படிப்பட்டவர் கிடையாது. இதுவரை ஐம்பத்தி நாலு புதுமுக இயக்குநர்களை அறிமுகப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம திரைப்பட கல்லூரியில இருந்து வந்தவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வாய்ப்பு கொடுத்தது அவர் தான். ஊமை விழிகள்னு ஒரு படத்தை எடுத்து அந்த படத்துக்கு அவர் கேமியோ பண்ணியிருப்பாரு. ஒரு வயசான போலீஸ் ஆபீசரா நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல அவருக்கு அவ்வளவு வயசு கிடையாது. ஆனாலுமே தயங்காம அந்த கேரக்டரை பண்ணி அந்த இயக்குநர்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு. அது வரையிலும் திரைப்பட இயக்குநர்களுக்கு எந்த ஒரு அங்கீகாரமும் சினிமா துறையில கிடைக்கல. vijayakanth தான் அதை ஸ்டார்ட் பண்ணி வச்சு அவங்களுக்குமே ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைச்சிருக்கு சினிமால. vijayakanthனு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஞாபகம் வருது அவரோட ஃபைட் சீக்வன்ஸ் தான். மனுஷன் ஸ்டன்ஸ்ல பின்னுவாரு. எல்லா ஹீரோஸுமே டூப் போட்டு ஆக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் இவருமே ஒரு ஸ்டண்ட்டுக்கு டூப் போட்டிருக்காரு. அந்த டூப்ல என்ன ஆயிருக்குன்னா, நாளை உனது நாள் ஒரு படம், அந்த படத்துக்கு டூப் போட்ட ஒருத்தர் எதிர்பாராம இறந்து போயிடுறாரு. அப்போ vijayakanth ஒரு முடிவு எடுக்கிறாரு, என்னோட ஸ்டண்ட்டை நான் மட்டும்தான் பண்ணுவேன், எனக்கு டூப் தேவையில்லைன்னு. இந்த மாதிரி ஒரு போல்டான முடிவை வேற எந்த ஹீரோஸாலும் எடுக்க முடியாது. ஆனா நம்ம கேப்டன் எடுத்தாரு. vijayakanthோட இன்ஸ்பிரேஷன்னா அது rajinikanth. ரஜினிகாந்தை பார்த்து தான் அவரே சினிமாக்குள்ள வந்தாரு. நம்மள மாதிரி ஒரு கருப்பு ஹீரோ இருக்காரு, நம்மளும் ஹீரோ ஆக முடியும்னு. ஆனா அவருக்கே ஒரு நாள் இவர் போட்டியாளராக மாறிட்டாரு. tamilcinemaல rajini, கமல் இவங்க எந்த அளவுக்கு கொடி கட்டி பறந்தாங்களோ அவங்களுக்கு நிகரா அவங்க கூட போட்டி போட்டவர் நம்ம vijayakanth தான். பயங்கர டஃப் கொடுத்துருக்காரு. அதுவும் சி சென்டர்னா சொல்ல தேவையே இல்லை, எல்லாரும் திருவிழா மாதிரி வண்டி கட்டிட்டு எடுத்துட்டு போவாங்க அவரோட படத்தை பார்க்க. இவர் ஒரு வருஷத்துல பதினெட்டு படம் பண்ணியிருக்காரு. இது வரையும் rajiniயோ கமலோ ஒரு வருஷத்துல பதினெட்டு படம் பண்ணதே கிடையாது. ஆனா இவர் பண்ணியிருக்காரு. இவருக்கு சினிமா மேல அந்த அளவுக்கு ஆழமான காதல் இருக்கு. அதனாலதான் மனுஷன் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. சினிமால எல்லாரையும் ஒன்னா, அதாவது சரிசமமா பார்த்தவர்னா இவர் தான். rajini கமல்ல இருந்து கீழே இருக்க எல்லா துணை நடிகரை வரையும் எல்லாத்தையும் ஒன்னா இவர் தான் பார்த்திருக்காரு சரிசமமா. அதனால இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, நான் சாப்பிட்றதை தான் அவனும் சாப்பிடணும், அதாவது எனக்கு கீழே இருக்க எல்லா துணை நடிகரும் அதான் சாப்பிடணும். நான் மட்டன் சாப்பிட்டா அவன் மட்டன் சாப்பிடணும், நான் காடை சாப்பிட்டா அவன் காடை சாப்பிடணும், நான் என்ன சாப்பிடணும்னா கரெக்டாக அவனுக்கு கொடுங்க, எனக்கு ஜூஸ் கொடுத்தீங்கன்னா அவனுக்கும் கொடுங்கன்னு ஒரே மாதிரி ரூலை கொண்டு வந்திருக்காரு. இவர் ராவுத்தர் பிலிம்ஸ்ல இப்படி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டதை பார்த்து தான் மற்ற திரைப்பட நிறுவனமும் இதே மாதிரி சாப்பாடை கடைபிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது பத்தாதுன்னு ஏழை எளிய மக்களுக்குமே இவர் வாரி வழங்கியிருக்காரு. அவங்களுக்கு நூறு தையல் மிஷின், நூறு மூணு கால் சக்கர வண்டி, அதாவது ஊனமுற்றோருக்கு. இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷனுக்கு ஒரு பதவியுமே கிடைக்குது. அதுதான் நடிகர் சங்க தலைவரோட பதவி. அங்கேயுமே மனுஷன் இப்போ வரையும் பேசுற மாதிரி ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிட்டு வந்திருக்காரு. அப்படி என்ன பண்ணாருன்னா, அவர் நடிகர் சங்க பதவி ஏற்கும் போது நடிகர் சங்கம் அடமானத்துல இருந்திருக்குது, அதாவது கடன்ல இருந்திருக்குது. அந்த கடனை எப்படியாவது கட்டணும்னு கலை நிகழ்ச்சி நடத்தலாம், துபாய், மலேசியா அந்த வெளிநாடுகளில் போய் கலை நிகழ்ச்சி நடத்தி அந்த காசு மூலமா நம்ம கடனை கட்டி நடிகர் சங்கத்தை மீட்கலான்னு முடிவு பண்ணியிருக்காரு. அப்போ அங்கிருந்து நடிகர்கள்லாம் அதுக்கு வாய்ப்பே கிடையாது, நம்ம போனா பத்தாது, rajini கமல் வந்தாதான் கரெக்டா இருக்குன்னு சொல்ல அவங்க தானே கூட்டு வந்தா போச்சுன்னு இவரு rajini வீட்டுக்கு போய் நீங்க வந்தே ஆகணும்னு தரையில உக்காந்து rajiniயை கூப்பிட்டு வந்திருக்காரு. அதே மாதிரி மனுஷன் அரசியலுக்கு போகணும்னு முடிவு பண்ண உடனே நடிகர் சங்க தலைவர் பதவியை விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்திருக்காரு அரசியலுக்கு. ஆனா இப்போ வரையும் நடிகர் சங்கத்துல இருக்கவங்கள்ட்ட போய் கேட்டா vijayakanth இருந்த காலம்தான் நடிகர் சங்கத்தோட பொற்காலம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவர் மேனேஜ் பண்ணியிருக்காரு. அதாவது நடிகர் சங்கத்துல வேற யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனா போதும் உடனே வேட்டியை மடிச்சு கட்டிட்டு இறங்கிடுவாராம். அப்படிதான் ஒரு படத்தோட ஷூட்டிங்ல, அதாவது கர்நாடகாவில் ஒரு பிரச்சனை நடந்திருக்குது. அவர் ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தப்போ அப்ப இவர் என்ன பண்ணிட்டாருன்னா பேக்கப்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போயிட்டாராம். திரும்ப அங்கிருந்து வந்து எங்க பிரச்சனை நடந்துச்சோ அந்த இடத்துக்கு போயிட்டு கையில ஒரு ஸ்டீல் கம்பியை வச்சுக்கிட்டு இப்போ வாங்கடான்னு அவங்களை விரட்டி விரட்டி அடிச்சிருக்காரு மனுஷன். அதே மாதிரி எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் மனுஷன் அசால்ட்டா சமாளிச்சிருக்காரு. சவுத்துல, அதாவது தமிழ்நாடு சவுத்துல ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துருக்கப்போ திடீர்னு கொடை ரோட்ல ரயில் நின்றுருக்கு. உடனே எல்லாருக்கும் பசிக்குதுன்னு சொன்ன உடனே வேகமா மனுஷன் இறங்கி போய் கொடை ரோட்ல இருக்க ஒரு புரோட்டா கடையில அவர் கட்டியிருந்த கைலியோட போய் கொத்து புரோட்டா சில்லி சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்து எல்லா நடிகர்களுக்கும் கொடுத்துருக்காரு. இப்போ இருக்க சூப்பர் ஸ்டார் நான் இப்போ வரேன் அப்போ வரேன்னு அரசியலுக்கு அந்தா இந்தான்னு காட்டி இப்போ வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனா நம்ம புரட்சி கலைஞர் என்ன தெரியுமா பண்ணாரு? அரசியல்ல இருக்க மிகப்பெரிய ரெண்டு தலைகள், அதாவது ஜெயலலிதா, கருணாநிதி, இவங்க இருக்கிறப்பயே பயமே இல்லாம அசால்ட்டா அவங்களை எதிர்த்து வந்தாரு. இந்த ரெண்டு தலைகள் பார்த்தாலும் மூணாவதா ஒரு இடைஞ்சல் ஒண்ணு இருந்துச்சு, அதான் பாமக. அந்த கட்சியுமே இவருக்கு ரொம்ப இடைஞ்சல் கொடுத்துட்டு இருந்துச்சு. அவங்களையுமே அசால்ட்டா சமாளிச்சாரு. அவர் அரசியலை என்ட்ரி ஆனதுமே ஃபர்ஸ்ட் ஆப்பு பாமகவுக்கு தான் வச்சாரு. அவங்களோட தொகுதி விருதாச்சலத்துல நின்று அந்த இடத்துல இவர் ஜெயிச்சு காட்டினாரு. அடுத்த அடியா நம்ம கருணாநிதிக்கு வச்சாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக கூட கூட்டணி வச்சு நாற்பத்தொன்பது இடங்கள்ல நின்று இருபத்தொன்பது இடங்கள்ல ஜெயிச்சு எதிர்கட்சி தலைவரா நின்னாரு. இப்படி நல்லா போய்கிட்டு இருந்த விஜயகாந்தோட அரசியல் பயணத்துல இப்படி பண்ணா இவர் நம்மளையும் போட்டு தள்ளிடுவான்னு பயந்து ஜெயலலிதா, கலைஞர் இவங்க ரெண்டு பேருமே பிளானை போட்டு நம்ம தலைவரை கோமாளியா மாத்திட்டாங்க. மனுஷன் ரொம்ப ரொம்ப வெள்ளந்தியான ஆளு. எந்த அளவுக்கு வெள்ளந்தியான ஆள்னா கோபப்பட்டா உடனே கோபத்தை காட்டிடுவாரு. இது அரசியல் மேடை, நம்ம நாகரிகமா நடந்துக்கணும்னு மறைக்க மாட்டாரு. உடனே அதை வெளிப்படையை காட்டிடுவாரு. அதனாலேயே இவருக்கு அது நெகட்டிவா அமைஞ்சு போச்சு. இவரை இப்படி கோமாளியா மாத்துனது வேற எதுவும் இல்லை, இந்த மீடியா தான். இந்த மீடியா தான் அவரை தப்பா போர்ட்ரேட் பண்ணி குடிகாரன் கோமாளின்னு போர்ட்ரேட் பண்ணி இப்போ இவர் பெரிய வள்ளல்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. இந்த மீடியாவுக்கு அவர் இருக்கும்போது ஒன்றும் தெரில. அவர் போனதுக்கு அப்புறம் நீங்கள் இருந்தால் நாங்கள் உங்களை சிஎம் ஆக்கியிருப்போம், உங்களை நாங்கள் அப்படி ஆக்கியிருப்போம், இப்படி ஆக்கியிருப்போம்னு கதையாக விட்டுக்கிட்டு இருக்கானுங்க. ஆனால் மனுஷன் உண்மையிலே சொக்க தங்கம் தாங்க. ஏன்னா இப்போ செத்து போன போண்டாமணியோட குடும்பத்தில் ஏகப்பட்ட கடன் இருக்குன்னு தெரிஞ்சு அவங்களோட மொத்த கடனையுமே இவர் அடைச்சிட்டாருங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் ரூபான்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்னு தெரியலை. ஆனால் மனுஷன் மொத்தத்தையும் அடைச்சிட்டாரு. அதுவும் அவர் இந்த நிலைமையில கிடந்தப்ப கூட. ஆனால் தர்மம் தலை காக்கும், நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான்னு ஏகப்பட்ட வார்த்தை சொல்லுவாங்க. ஆனால் எதுவுமே இங்கே பலிக்கலை. அவர் பண்ணாத நல்லதே கிடையாது, தியாகங்களே கிடையாது. ஆனால் எல்லாமே அவரை கைவிட்டுச்சு. இதுதான் என்னால் ஏற்றுக்கவே முடியல. மிஸ் you தலைவரே. வேற என்னத்தை சொல்ல முடியும் என்னால்? இது ஒன்று தான் சொல்ல முடியும். மனசு ரொம்ப பாரமாக இருக்குது.